வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளையில் உழைக்கும் கரங்கள் பொதுக்குழு ஆலோசனைக் கூட்டம். தமிழ்நாடு உழைக்கும் கரங்கள் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் மாநில பொதுக்குழு கூட்டம் பாளை மார்க்கெட் பகுதியில் நடந்தது. மாநில தலைவர் பாக்யராஜ் மோகன் முன்னிலை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் சின்னத்துரை தலைமை வகித்தார். துணைச் செயலாளர் மாசானமுத்து வரவேற்றார். பொருளாளர் மல்லிகா, துணைத் தலைவர் நீலகண்டன், நிர்வாகக் குழு பிச்சுமணி, சாமுவேல் என்ற கண்ணன் முன்னிலை வகித்தனர். பொறுப்பாளர்கள் யாக்கோபு, மலையாண்டி, பேச்சியப்பன், காரசேரி முருகன், சுப்புலட்சுமி, ராஜ், அருள்பாண்டி, மணி, ரமேஷ், பாலசுப்ரமணியன், அர்ச்சுனன், நாராயணன், வள்ளியம்மாள், மணி, வெங்கடேசன், வேதக்கண், முருகேஸ்வரி, சாமிநாதன், உலகசுந்தரி, மாரியப்பன், தென்காசி மாவட்ட பொறுப்பாளர்கள் குத்தாலிங்கம், குட்டிராஜ், மாரியப்பன், சுப்பிரமணியன், மானூர் ஒன்றிய பொறுப்பாளர்கள் கிறிஸ்துராஜா, ரவிச்சந்திரன், பிச்சமுத்து, மரிய ராஜேந்திரன், கருப்பசாமி ஆகியோர் பேசினர். முத்துக்குட்டி நன்றி கூறினார். திருமண உதவித்தொகை ரூபாய் 50,000 உயர்த்தி வழங்க வேண்டும், பென்ஷன் உதவித்தொகை ரூபாய் 5,000 வழங்க வேண்டும், கட்டுமான தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.